வணக்கம். இன்று நமது Mutram அரங்கிற்கு திருமிகு Yeseva அவர்கள் வருகை தந்திருக்கிறார். மரியாதைக்குரிய Yeseva அவர்கள் Anandha thathuvam என்ற தத்துவத்தின் நிறுவனர். அந்த தத்துவத்தை உலகிலுள்ள மக்கள் அனைவருக்கும் கொண்டு செல்வதில் முழு மூச்சுடன் முயற்சியோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவரை நாம் நேர்காண்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
Anandha thathuvam அது ஒரு புதிதாக எங்களுக்கெல்லாம் தெரியுது.
சரி,
இதோட பொருள் என்ன? Anandha thathuvam என்றால் என்ன?
ஆனந்த தத்துவம்னா ஆங்கிலத்தில் Joy, நாங்கள் அது வந்து ஆங்கிலத்தில் Joyism என்று சொல்கிறோம்.
ம்
இப்போ ஆனந்தமும் மகிழ்ச்சின்னு சொல்கிறாங்க, சந்தோஷம்னு இன்னொரு வார்த்தை இருக்குது.
ம்
ஏன்னா பல பேர் இதை பயன்படுத்தும் போது எல்லாம் ஒன்றா, இப்போ சந்தோஷம், Aanandham, ஆங்கிலத்தில் ஹாப்பினஸ், Joy சேர்த்து சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு ரெண்டுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது, சந்தோஷத்துக்கும் ஆனந்தத்துக்கும்.
ஆ ம்
இப்போ சந்தோஷம்னா அது ஒரு சுயநலம்.
ம்
இப்போ என்ன நான் சந்தோஷப்படுத்திக்கிறதுக்கு எப்படி வேணுமோ எது வேணுமோ கிடைச்சா வாங்கினா சந்தோஷம் அடையலாம்.
ம்
இந்த சந்தோஷம்க்கு ஒரு டார்க் சைடு கூட இருக்குது.
ஆ இல்லை, மற்றவர்கள் துன்பப்பட்டு நம்ம மகிழ்ச்சி அடைதல்.
டார்க் சைடுனா ஒரு
அது அந்த பக்கம் வந்து அவங்களுக்கு கவலையாக இருக்கும், நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்.
நம்ம சந்தோஷம் அடைவோம். அது பிஸ்னஸ்லலாம் நடக்கும், இன்னொருத்தரை அழிக்கும் போது அவன் பிஸ்னஸ் இதுவாக இருந்துச்சு. பட் ஆனந்தம்னு சொன்னாங்களே, ஆனந்தம் வந்து பிறரோட நம்ம பிறரை மகிழ் வைக்கணும்.
அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி.
அந்த எனக்கு மட்டும் இல்லை, யாரெல்லாம் ஆனந்தம்.
ம்
ஏன்னா ஆனந்தம் வந்து அது வந்து ஒரு தெய்வீக ஒரு உணர்வு தன்மையெல்லாம்.
ம் உணர்வு.
ஸோ அதை வந்து பிறருக்கு, ஏன்னா அது கடவுள் எல்லா பிறருக்கு செய்கிறது தான் அவருடைய ஆனந்தம்.
ம்
இப்போ நம்மளும் பிறர், ஸோ பிறருக்கு தீமை செய்தால்
இப்போ கடவுளோட நிலையில் நீங்கள் வர்றீங்க அப்படின்னு நான் சொல்லலாம்.
நம்ம அப்படி தானே இருக்கிறோம், கடவுள் சாயலில் தானே இருக்கிறோம். என்ன சொல்கிறேங்க, அந்த நிலையில் போகிறோம்.
ம் ம்
ஸோ பிறருக்கு நம்ம நன்மை செய்யும் போது, பிறரை மகிழ்விக்கும் போது துன்பப்படுத்தின ஆனந்தம் வரும்.
ம்
இப்போ நம்மளுடைய இப்போ ஊழல், கிரிமினல்ஸு எல்லாம் அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்க, ஆனந்தமாக இருக்கிறாங்களான்ட்டு பெரிய கேள்விக்குறி.
அடுத்தவரை பாதிக்காத அளவிற்கு மகிழ்ச்சி இருந்தால்தான் அது ஆனந்தம். ம் ம் சரி சரி.
கரெக்ட், நிச்சயமாக.
இப்போ இந்த இசம், அதாவது
பாதிப்பு மட்டும் இல்லைங்க, நன்மை செய்யணும். பாதிக்காத உட்காந்துட்டு இருந்தாங்க அதில் ஆனந்தம் இருக்காது.
இப்போ அடுத்த கேள்வி அதுக்கு தான் வரணும்னு நினச்சேன்.
சரி ஐயா,
இந்த அமைப்பின் மூலம் என்ன மக்களுக்கு செய்கிறீங்க, செய்ய போகிறீங்க?
நாங்கள் இது வந்து ஒரு 12 வருஷமாக இது மாதிரி பயணத்தில் இருக்கிறோம்.
ம்
இப்போ ஒரு 5 வருஷமாக அது வந்து ஒரு ரெஜிஸ்டர்டு ஆர்கனைசேஷனாக செஞ்சு பல திட்டங்கள் செய்கிறோம்.
ம்
இது எப்படின்னா, அந்த ஆனந்தம்னு சொல்லும் போது சைக்காலஜிலே அது பாசிட்டிவ் எனர்ஜி, நேர்மறை சக்தி. ஸோ இப்போது நம்ம உலகத்தில் வர பிரச்சனைங்க எல்லாத்துக்கும் என்னத்தினாலன்னா எதிர்மறை சக்தி, நெகட்டிவிசம். அந்த நெகட்டிவிசம் வர்றதுனால தான் உலகமும் பாதிக்கப்படுது, உடலும் பாதிக்கப்படுது. ஏன்னா நம்மளே நேர்மறை சக்தி வழியாக தான் நம்ம ஆப்ரேட் பண்ணோம். அது நாங்கள் வந்து கம்ப்யூட்டரில் ஒரு ஓஎஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, ஆப்ரேட்டிங் சிஸ்டம்.
ம் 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 அது மாதிரி அந்த சிஸ்டம்.
ஸோ அது மாதிரி நம்ம ஹியூமன்ஸுக்கு ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் கடவுள் கொடுத்துக்கிறாரு, அது நேர்மறை சக்தி. அது எதிர்மறை சக்தி வந்தோடனே அது டிஸ்ஈஸ், அந்த ஈஸ் மாறி ஒரு வியாதிக்கு எடுத்துகிட்டு போயிடுது. அது ரொம்ப நேர்மறை சக்தி ஜாஸ்தியாக அது அதிகமாகி பேராசை, பெருமை, அது இதுன்னு கோபம் இதெல்லாம் சேர்ந்துருச்சுன்னா அவனை அப்படியே சிக்கி வியாதிக்குள்ளே வச்சு இதுதான் நாங்கள் வந்து ஹெல்த்து, என்வாயரன்மெண்ட், சுற்றுப்புறத்தை கூட
இதை வந்து மக்களுக்கு நீங்கள் வந்து
திட்டங்கள் வழியாக செய்கிறோம்.
அது என்னென்ன திட்டங்கள் பண்ணுறீங்க?
அதான் முக்கியமாக நாங்கள் இந்த முழு ஆரோக்கியம் கொடுக்குறது, அதுக்கு ஒர்க் பண்ணோம், ஹோலிஸ்டிக் ஹெல்த்.
இப்போ ஆரோக்கியம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆரோக்கியத்திற்காக நீங்கள் என்ன செயல்பாடுகள் செய்கிறீங்க?
ஆமாம், இப்போது நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க. இப்போ எப்படின்னா, இப்போ பல பேருக்கு தெரியறதில்ல, இப்போ நான் கம்யூனிகபிள் டிசீஸ், தொத்தற்ற நோய்கள், இப்போ டயபெட்டிஸ், ஸ்ட்ரோக், கார்டியாக் ப்ராப்ளம், இதெல்லாம் வந்து தொத்தாது, தொத்தற்ற டிசீஸ். ஸோ இது எதனால வருதுன்னா சைக்கோசோமேட்டிக், மைண்ட்னால வருது. ஏன்னா மைண்டு தான் பாடியை கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ மைண்டு தான் அதுக்கு காஸ்.
இப்போ இக்கால இந்த சூழலில் இந்த மைண்டுனால வர்ற சிக்கல்கள்லாம் அதிகம், டென்ஷன் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க.
கரெக்ட். அதனால இப்போ பார்த்தீங்களா, மூளைக்கு மூளை டயபெட்டிஸ் இன்ஸ்டியூட், இது ஸ்ட்ரோக், இது ஏன்னா இப்போது இருக்கிற இப்போ இங்கிலீஷ் மருந்துன்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ அது வந்து சிம்டம்ஸை தான் பார்க்குது.
ம்
என்ன வருது பிரச்சனை, இது உடல் வந்து அது ரூட் காசு, வேறு எதனால அது தொடங்குதுன்னு அதுக்கு போகலை, தெரியாதுன்ட்டு இல்லை, அதுக்கு போகலை.
அது தெரியாது. ஆ இப்போ இருக்கா இல்லையா? ஆ
ஏன்னா இதில் தான் பணம். எதில் வியாதியை அப்படியே ட்ரீட் பண்ணி ட்ரீட் பண்ணி ட்ரீட் பண்ணி மருந்து கொடுத்து கொடுத்து நீங்கள் ரூட் காஸை கிளியர் பண்ணுங்களா, வியாதி போயிடும், அப்புறம் நான் பணமும் போயிடும்.
வியாதி இல்லாமல் போயிடும். ஆ
ஸோ தெரியும். பட்
அப்போ இப்போ இருக்கிற ஆங்கில மருத்துவர்கள் எல்லாம் ஒரு சுயநலத்தோடு தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்கிறீங்களா?
அது ஒரு அந்த தொழில் அப்படி ஒரு சிக்கலாக ஆயிடுத்து. ஏன்னா பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் போட்டு இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி, அவங்களும் பெரிய டாக்டர்ஸ் வச்சு அவங்களும் சர்ஜரி பண்ணி, அது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டுங்க. அது
இல்லை, இப்போ சில வழக்கறிஞர்கள் தவறுன்னு தெரிஞ்ச கூட அந்த அவங்களுக்கெல்லாம் வழக்காடுவாங்க. அந்த மாதிரி இதுவும் ஆயிடுச்சா?
அது கரெக்ட், அது மாதிரி தான் ஆயிடுத்து.
ஏன்னா அந்த பிஸ்னஸ் ஆகிடுது, இண்டஸ்ட்ரியை மாற்றிட்டாங்க. ஹெல்த் வந்து முன்ன காலத்தில் அந்த ஒரு நோபல் இந்த தொழிலுன்னு சொல்லுவாங்க, இப்போ அது இண்டஸ்ட்ரியை மாறிடுது. எப்படி அதில் மேக்ஸிமம் பண்ண முடியும்? இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஏதோ பிரச்சனைனா ஃபஸ்ட் இன்சூரன்ஸ் இருக்குதான்னு தான் கேட்பாங்க தவிர, அப்படி ஆயிடுது, ஒரு பிஸ்னஸ் தான் ஆயிடுது.
ம் ம் ம். ஆமாம்.
ஸோ அதனால் நாங்கள் நேர்மறை சக்தியை எடுத்துக்கிட்டு வர்றது தான் எங்களுடைய ஒர்க்கு.
ஆ.
எப்படி சுற்றுப்புறத்தில் நேர்மறை சக்தி எடுத்துக்கிட்டு வர்றது, அது ஆற்றல், அப்புறம் உடலுக்கு, ஹெல்த்துக்கு, அப்புறம் சமுதாயத்துக்கு எப்படி நம்ம ஒரு மாற்றம் எடுத்துகிட்டு வர முடியும், அதில் எப்படி நேர்மறை எடுத்துக்கிட்டு வர்றது. அடிப்படை ஆன்மீக இதில் கவர்னன்ஸில் கூட, ஆட்சியில் கூட அந்த ஆனந்த ஆட்சி, ஆனந்த வட்டங்கள் அப்படின்றெல்லாம் நாங்கள் நிறையா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ சுகாதாரம் தவிர்த்து வேற என்ன தளங்களில் வேலை செய்கிறீங்க?
அடிப்படை நல்லாட்சி. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, அரசியல்னா இது ஏன்னா நம்ம வந்து அந்த அரசியலை நம்ம தோல் எடுக்கணும்னு தான் இருக்குது, கரெக்டாக?
இப்போ அரசியலுக்குள்ளேயும் போகிறீங்களா? ம் ம்
ஆனால் அந்த அரசியலுன்ட்டு சொல்கிறது வந்து அது ஒரு மாதிரி ஒரு இதாகிடுச்சு, ஒரு கேலி பண்ணுற அப்படின்னா அரசியல் பண்ணுறியா, எதுலேயும் அரசியல் வந்துடுது.
ம் ம் ம்.
பாலிடிக்ஸ்னால் கவர்னன்ஸு, அது நல்ல தொழிலுங்க.
அது ஒரு நல்ல ஆமாம்.
பாலிடிக்ஸு, சயின்ஸ், அது ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸு.
ம்.
அதை வந்து நான் அரசியல் பண்ணுறேன் அரசியல் பண்ணுறேன்னு ஒரு இழிவுபடு ஆக்சுவலாக.
கலகம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு.
ஸோ அரசியலை நல்லா அரசியல் பண்ணோன்னா அனைவரும் ஆனந்தமாக இருக்கணும், கரெக்டாக?
ம்
யாருக்கும் அவங்களோட உரிமையை எடுக்கக்கூடாது. ஸோ அது எப்படி நடத்துறதுன்ட்டு நாங்கள் அதில் கூட
ம். இப்போ இந்த அமைப்பு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கா, இல்லை மற்ற மாநிலங்கள் நாடுகள் எல்லாம் இந்த மாதிரியான?
ஒர்க் தமிழ்நாட்டில் தான் நாங்கள் தொடங்கியிருக்கிறோம்.
ம்.
மீதி இடத்துலலாம் அங்கங்கே இருக்குது.
இனி
பட் இது இவ்வளோ இது முழுமையாக இதை செயல்படுத்தலை. எல்லோரும் நிறைய பேர் செய்கிறாங்க.
இப்போ தமிழ்நாட்டிலையும் எல்லா மாவட்டங்கள்லையுமே இந்த மாதிரியான
இதை தொடங்குறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ இதுக்கான செலவுகள் அப்படின்லாம் ஒன்று இருக்கும், அதெல்லாம் நீங்கள் எப்படி நிறைவேற்றுறீங்க?
ஆமாங்க, ஏதோ முடிஞ்ச அளவுக்கு செய்கிறோம்.
ஆ.
யாருக்கு இது ஏன்னா புதுமையாக இருக்கிறதுனால யாரும் முன் வந்து கொடுக்க மாட்டாங்க.
இந்த மாதிரியான இது நல்லா இருக்குது இந்த அமைப்பு அப்படின்னு சொல்லி வந்து இணைந்து அவங்களும் உதவி செய்கிற மாதிரியான ஆட்கள்லாம் இருக்காங்களா?
இருக்கிறாங்க. ஆனால் இப்போ இது வரைக்கும் பண உதவியோடு அவங்களுடைய சிந்தனை, அவங்களுடைய கோஆப்ரேஷன் இதெல்லாம் இருக்குது. இது வளர வளர தான் இன்னும் நாங்கள் இன்னும் அப்ரோச் பண்ணுறோம். ஏன்னா இது போல் வேலைங்களுக்கு பல ஃபவுண்டேஷன்ஸ் இதுங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு கூட அவங்களுக்கு தலைப்பு இல்லை.
ம் ம்.
ஆனந்தத்துக்கு யார் வேலை செய்ய, நாங்கள் தான் வந்து ஃபஸ்ட் தோக்குறோம். பட் ஏதோ கடவுள் வந்து செய்ய வேண்டியதுக்கு கொடுக்குறாரு.
இந்த இந்த அமைப்பில் வந்து இந்த இந்த மக்கள் தான் இதில் வரணும், இல்லை இந்த மக்களுக்கு மட்டும்தான் நாங்கள் செய்வோம் அப்படின்ற எதுவும் கட்டுப்பாடுகள்லாம் இருக்கா?
சுத்தமாக இல்லை.
ம். யார் வேணாலும் வரலாம்.
ஏன்னா இப்போ ஒரே கடவுள், ஒரே மக்கள், ஒரே அன்பு, ஒரே அமைதி, ஒரே Aanandham, அதுதான் எல்லாரும்.
ம். நீங்கள் பாரதிய ஜனதா பேசுகிற மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல்னு போகிறீங்களோ அந்த மாதிரி?
இல்லை இல்லை, ஆனால் ஒரே அன்பு அமைதிக்கும் Aanandham அவங்க வரலையாங்க.
சரி.
அமைதிக்கு வரல.
எல்லாருக்கும் Aanandham தேவைன்னு தான் நாங்கள் Joy ஃபார் ஆல் அப்படி தான் எங்களுடைய.
ம். இப்போ இது தவிர்த்து, இப்போ நீங்கள் சொன்ன முறைகள் தவிர்த்து இந்த இயக்கத்தை, இந்த அமைப்பை, ஆனந்த தத்துவத்தை எங்கெல்லாம் கொண்டு போக போகிறீர்கள், எப்படியெல்லாம் கொண்டு போக போகிறீர்கள், ஏதாவது திட்டமிடல் இருக்கா?
நாங்கள் நிறையா திட்டம் பிளான் பண்ணியிருக்கோம், நிறையா நடைமுறையிலும் இருக்குது.
ம்.
ஒரு சமூக சுயதொழில் முனைவோர்களாக நிறைய எதிர்மறை சக்தியால் தான் வர பிரச்சனைகள்னு சொல்லும்போது பிரச்சனைகள் நிறையா இருக்குது. ஸோ அதை வந்து தீர்க்கிறதுக்கு சமூக சுயதொழில் முனைவோர்களாக மக்கள் எழும்பி அதை வந்து சந்திக்கணுன்ட்டு நாங்கள் இது வந்து எல்லாருக்கும் உலகம் முழுசும் இந்த பிரச்சனை அமெரிக்காவில் கூட இருக்குது.
ம்.
ஸோ நான் அங்கே கூட மொத்தத்தில் ஒரு 21 திட்டம் வச்சுருக்கிறோம்.
ம்.
அது நாடுகளை எப்படி
ஆனந்த தத்துவத்துக்குள்ளே கொண்டு வர்றதுன்னு
எடுத்து Joy அலைன்டு நேஷன் எப்படி கரெக்ட், எப்படி ஆனந்தத்தோடு அவங்க இணையலாம்.
போர் இல்லாமல். ம்.
இணைந்தா எல்லா நாடும் எல்லாம்.
நீங்கள் இப்படி ஒரு திட்டத்தை முன்னெடுக்கிறீங்க.
சொல்லுங்க.
ஆனால் ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு, தினமும் சண்டை போடுற மாதிரியே பேசுகிறாரு.
அவர் பார்க்குறதுக்கு தான் ஏதோ அவருக்கும் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கிறதுனால பல பேர் வந்து அந்த இப்போ நீங்கள் ட்ரம்ப்னு சொன்னதுனால அந்த டெமோக்ராட்டிக் சைடில் இருக்கும்போது பல காரியங்கள் அப்படியே யாரும் கண்காணிப்பு இல்லாத போகுது.
ஆ. ம்.
அது எடுக்கும்போது அது ஒரு சண்டை மாதிரி தோணுது.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர், ஏன்னா அவர் வந்து இப்போ போர் இல்லாத நடத்தணுன்ட்டு அது வச்சிருக்கிறாரு குறி கரெக்டாக ஒரு
ம். ஆனால் இப்போ ஈரானை பயமுறுத்துறாரு, நீங்கள் வந்து கையெழுத்து போடலைன்னா அணு ஆயுதத்தை நாங்கள் பயன்படுத்துவோன்றாரு.
கிரீன்லாண்டு எடுத்துக்கிறேன்னு சொல்கிறேன்.
அந்த நாட்டை எடுத்துக்கிறேன், கனடா எங்களோட சேர்ந்துருங்க, நீங்கள் ஒரு மாநிலமாக இருங்கன்றாரு.
அது ஏதோ ஆமாம், அது ஏதோ பிஸ்னஸ் மாதிரி ஏதோ ஒன்று போகுது. பட்டு
ஆனால் இதுக்கெல்லாம் எதிரானது Anandha thathuvam.
எதிர்ன்ட்டு நான் சொல்ல மாட்டேன். இப்போ பார்த்தீங்களா, அவரு கூட கேத்தலிக்ஸு மதத்தோடு சேர்றாரு.
ம். ம்.
ஸோ ஆனால் நான் எதிர்ன்னு சொல்ல முடியாது.
ம்.
பட் அவங்க அது ஒரு கூர்மையாக அவங்க
அவரோட செயல்பாடுகளின் விளைவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் அப்புறம் முடிவு பண்ண முடியும்.
பார்க்கணும். ப்ளஸ் அவரும் வீட்டிலலாம் பைபிள் இருக்குது, கிறிஸ்டியன்ஸுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறாரு.
ம்.
ஸோ அங்கங்கே இது மாதிரி நீங்கள் கோவப்படுறது சில தேவையில்லாத லூஸ் டாக் மாதிரி ஆகிடுது. ஸோ அது என்ன பண்ணுறது?
இப்போ Anandha thathuvam இதற்கு வந்து சில அமைப்புகள் ஏற்படுத்தினா ஒரு தலைவர், செயலாளர் அப்படின்னு ஒரு நிர்வாக குழுவுமே இருக்கும்.
ம்
உங்கள் அமைப்பில் அந்த மாதிரி எதுவும் இருக்கும்?
இல்லை, அப்படி நாங்கள் ஒன்றும் பெருசாக ஒரு ஹைராக்கி மாதிரி இப்போது வச்சில்லை.
ம். ம்.
இப்போ நாங்கள் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்குறோம்.
ஒரே மாதிரியான அதிகாரம்.
ஆமாம், எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்குறோம்.
ம். ம்.
அதோடைய எஜமான் யார்? கடவுள் குமாரன் யார்? பூமியில் அன்பு, தன்னலமற்ற அன்பு இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் அந்த அமைதி இருக்கும்.
ம்.
அப்போ தான் Aanandham வரும். நீங்கள் அது ஒரு புதுமையானது. இந்த Aanandham போகிறதுக்கு நீங்கள் விரோதம், வன்முறை, பெருமை அங்கேருந்து தொடங்க முடியாது.
ம்.
நீங்கள் அந்த தன்னலமற்ற அன்புலேருந்து தொடங்கினால்தான் அமைதியாக இருக்கும்.
இப்போ அன்புன்றதை விட தன்னலமற்ற அன்பு.
ஆமாம், அன்பில் பல விதமான அன்புகள் இருக்குது.
ம்
அது தன்னலமற்ற அன்பு, பிறரை நேசிக்கக்கூடியது, விரோதிகளை நேசிக்கக்கூடிய அன்பு.
ம் ம் ம். இந்த உங்கள் அமைப்பு எல்லா மக்களிடம் போய் சேர்ந்து விடும் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
ஆமாம், நிச்சயமாக இருக்குது. ஏன்னா எல்லா மனதுங்களும் உள்ளங்களும் அன்புக்கு தான் ஏங்குது, ஆனந்தத்தை தான் தேடுது, அமைதியாக வாழணும்னு தான் அவங்க ஏங்குறாங்க.
ம் ம்.
ஸோ அதனால்
இப்போ அன்புக்கும் ஆனந்தத்துக்கும் ஏங்குறவர்களை விட பொருளாதாரத்துக்காக ஏங்குகிறவர்கள் அவங்க அதிகம். இந்த வறுமை கோடு, வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள், சற்று மேலே இருக்கிறவங்க, இவங்க தான் அதிகமாக இருக்காங்க.
ஆமாம், ஏனுங்க கரெக்ட்.
இவங்க வந்து உடனடியாக பார்க்குறதுக்கு நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணுன்றதை விட உணவு வேணுமே அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுக்கான உங்களுடைய செயல்பாடு என்ன?
உணவு இப்போது ஆமாம், சில பேர் ஏன்னா பசி, அது ஒரு தனி நிலை.
அது உலகம் தழுவிய ஒரு
ஆமாம், பசி, அப்புறம் அந்த பாவர்ட்டி, வறுமை, அது வந்து பல நேரத்தில் அது வந்து ஒரு அவங்களே உருவாக்குறாப்புல இருக்குது.
ம் ம் ம்
இந்த காலத்தில் ஒரு பக்கத்தில் ஜாஸ்தியாக இருக்குது உற்பத்தி பண்ணுறது, சில இடத்துல ஒன்றும் இல்லாத, ஏன்னா அது பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் இருக்குது.
ம் சோமாலியா மாதிரி நாடுகளும் இருக்குது. ம்.
பாயிண்ட் என்னன்னா யாரும்
உங்கள் எல்லை பெரிதானால் அதெல்லாம் சரியாகும்.
இல்லை பெரிதாகணும்.
ம் ம்
மக்கள் வந்து இப்போது எப்படின்னு சொல்கிறது, நாங்கள் ஒரு இல்லம் நடத்துகிறோம் கார்பரேஷனுக்கு. அங்கே வந்து ஹோம்லெஸ் இருக்கிறாங்க, நைட் ஷெல்டர் மாதிரி இரவில் வந்துடுவாங்க.
ம் ம்
ஸோ அங்கே இருக்கிறவங்க இப்போது முக்கால்வாசி இப்போ பிச்சைக்காரர் இருக்கிறாங்க, அவங்க ரேக் பிக்கர்ஸாக இருக்கிறாங்க. அவங்க நாங்கள் அதில் கற்றுக்கிட்டது என்னன்னா, இப்போ அந்த தொழில் ரொம்ப எளிமை. சில பிச்சைக்காரெல்லாம் 800 ரூபா 1000 ரூபா கூட சம்பாதிக்கிறாங்க டெய்லி.
ம் ம்.
ஏன்னா வந்து கவுண்ட் பண்ணுறாங்க, அக்கௌண்ட் வச்சுருக்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு கொடுமை என்னன்னா, அவங்களுக்கு அந்த முகம் ஆனந்தமாக சந்தோஷமான யார் பைசா போடுவா? ஸோ அவன் வாழ்க்கையே அப்படியே சோகப்படுத்தி அழுக்க அழுக்க அப்படியே ஆடி ஈடி அப்போ தான் பணம் வரும்.
சோகப்படுத்திக்கிறாங்க.
அவனால் போகவே முடியாது.
ம்.
ஸோ சில பேர் அது
இப்போ அந்த மகிழ்ச்சியை மறந்துட்டு அதே முகத்தோடு தான் இருக்க வேண்டியது இல்லையா?
காலையிலேருந்து அந்த முகம் இல்லைன்னா வேலை செய்யாது, தொழில் வேலை செய்யாது.
ஒருத்தர் 100 ரூபா போட்டால் கூட மகிழ முடியாது, அடுத்த சோகத்துக்கு தான் போய் நிற்கணும்.
ஸோ அதே மாதிரி சில பேர் அவங்க வாழ்க்கை அப்படி ஆக்கிக்கிறாங்கல்ல. ஸோ அதுக்கு ஒரு வழி கொடுக்கறது இல்லை. ஸோ இது போலெல்லாம் இருக்குது பல. இது பெரிய விஷயம்.
ம்
ஆனால் இதில் ஆனால் ஒன்று, யாருக்கிட்டையும் உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட், ஆனந்தமாக இருக்கிறதுக்கு பிடிக்குமா இல்லை வானான்னு சொல்கிறது யாரும் இல்லை.
ம். இது சொல்ல மாட்டாங்க.
ஆனால் அது எப்படி கடைப்பிடிக்கிறதுன்ட்டு தான் சொல்லி கொடுக்குறதில்ல. நம்ம ஸ்கூலு, காலேஜ், மதங்க எதுக்கும் அது ஒரு பெரிய கேப்பாக இருக்குது இப்போ.
இப்போ இந்த அமைப்பில் உறுப்பினர் ஆகணும், அல்லது நானும் சேர்ந்து பணியாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்கள் வழிகாட்டல் என்ன?
ஃபஸ்ட்டு எங்களோட நம்மளோட சேர்ந்து அந்த அந்த அன்பு, தன்னல மற்ற அன்புக்கு மதிப்பு கொடுத்து, ஆமாம் நாங்கள் இப்போ ஒரு நல்ல பயணத்துக்கு போக முடியும், ஆனந்தத்துக்கிட்ட போக முடியும். அது அதில் வந்து இணைஞ்சு அந்த ஆனந்த பயணம் அப்படியே எல்லாரும் சேர வேண்டியதாக இருக்குது. அதில் உறுப்பினர் யாரும் இல்லை, அதில் தலைவர் ஆனந்தத்துக்கு தலைவருன்ட்டு யாரும் கடவுள் தான் இருக்கிறாரு, ஒரே ஒருத்தர்.
அந்த மாதிரி
ஏன்னா அவர் தான் கொடுக்குறது இந்த ஆனந்தம், கடையிலேருந்து வாங்க முடியாது. கரெக்ட் தானே?
ஆமாம். இப்போ இந்த Aanandham அப்படின்ற ஒரு அந்த பொருளை, கருத்தை, கருப்பொருளை எடுத்து நீங்கள் இந்த மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்குறீங்க. இதற்கு வந்து உள்ளே இணைவதற்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை, யார் வேணாலும் இணையலாம்.
ஆமாம், யார் வேணாலும்.
அந்த இணைப்புக்கான தகுதிகள் அப்படின்றது எதுவும் இருக்கா?
தகுதிகள்னால் சில பேர் வந்து இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க.
ம்
இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன், நீங்களும் உங்களுக்கும் புரியுது நம்ம எப்படி என்ன நடக்குதுன்னு. இது வேலைக்கு ஆகுமா சில பேர் கேட்குறதுக்கு இருக்கும்.
ம் எதிர்மறை கருத்து தொடக்கத்திலேயே.
ஆமாம், இது வேலைக்கு ஆகுமா, இதுக்கெல்லாம் இந்த காலத்தில் நடக்காதுங்க இதெல்லாம்.
ஆ ம் ம்
ஸோ அந்த நம்பிக்கை இருக்கணும் முதல்ல நம்ம செயல்.
ம்
நம்ம இதெல்லாம் நடக்காதுங்க, நம்ம ஆட்சி பிடிச்சி தான் அதிகமானாலும் அப்படி தான்.
ம்
ஏன்னா இதில் ஒரு பெரிய கருத்து இருக்குது, சாந்தமானவர் தான் உலகத்தை சுதந்திரிப்பார்கள்.
ம் ம்
நீங்கள் சண்டை போட்டு கிண்டை போட்டு பண்ணுமா, தனி மனிதனாக இருந்தாலும் நாடு இருந்தாலும் அழிவுக்கு தான் போயிட்டுருக்கும்.
ம் ஆமாம்.
கரெக்டாக? பட் ஆனால் சில பேர் சில பேர் கத்தாத அடிக்காத ஒன்றுமே வேலையை நடக்காதுன்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் அவங்க அப்படியே அவங்களே அழிஞ்சிட்டு இருப்பாங்க அந்த எதிர்மறை சக்தியினால் அவங்க செய்கிறதில்ல.
ம்
அவங்களாம் மாறினா அவங்களே அதனால அவங்களே ஒரு சிறையில் அடைக்கப்பட்டுறாங்க அவங்களோட சிந்தனையினால். நடக்காது இன்னும் சொன்னோன்னா அவ்வளோதான், உங்கள் விசுவாசம் போயிடுது.
இப்போ இந்த அமைப்பில் இணைகிறவர்கள் எந்த விதமான தகுதியும் தேவையில்லை.
ஆமாம்,
இந்த அன்பு, தன்னலமற்ற அன்போடு இருந்தால் போதும். அதே நேரத்தில் தங்களது நேரத்தையும் தங்களது பொருளாதாரத்தையும் இதை பரப்புவதற்கு செலவிடக்கூடிய நிலை தன்மை வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
பொருளாதாரத்தோட செயல் தான் ஜாஸ்தி.
ம் ம் இந்த மாதிரி பேசணும், சொல்லணும்.
பேசணும், செயல்படணும்.
ம்
வெறும் நம்ம செயல் சொல்கிறது பேச்சில் இல்லை,
செயல்படுறதுன்னா செயல்பாடுகள் பொருளாதார ரீதியாக கொடுக்கறது தானே செயல்பாடுகள் மாதிரி தோணுது.
பொருள்
இப்போ பேசுகிறது செயல்பாடு தான், ஆனாலும் அதை வந்து
ஆமாம், கருதல் இல்லைன்னு சொல்கிறோம். சிந்தனை, சிந்திக்கணும், பேசணும், செய்யணும்.
செயல்படணும்.
நீங்கள் பேசாத செஞ்சால் கூட பிரயோஜனம் இல்லை.
ம்
ஏன்னா பேசி பல பேர்கிட்ட சொல்லி ஆலோசனை வாங்கி பேசணும்.
பரப்பணும். ம் பண்ண முடியாது.
சிந்திக்காத பண்ண முடியாது. ஏன்னா ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கிறேன் செய்ய மாட்டேன்னா சில பேர் பார்க்குறதுக்கு அப்படி இருக்கும்.
ம் ம் ம்
பட் அது இல்லாத நம்ம ஒன்றும் செயல் வராது. அண்ட் செயல் செய்யலைன்னா நம்ம செய்கிற விசுவாசத்துக்கே மதிப்பு இல்லை இல்லை.
ஆமாம்.
ஸோ அதனால செயல். ஸோ ஒருத்தர் ஒருத்தருக்கும் கடவுள் கொடுத்த திறன்களை அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க எப்படின்ட்டு அவங்களுடைய எல்லாருக்கும் ஒரே மாதிரின்னு சொல்ல முடியாது.
இப்போ நீங்கள் இந்த அமைப்பை எனக்கு விளக்கும் போது அடிக்கடி இறைவன், கிறித்தவம் சார்ந்து சில கருத்துக்கள் வெளியில் வருது. இது நீங்கள் அது அந்த சமயம் சார்ந்து போகிறீங்களா?
இல்லை இல்லை, இது வந்து இப்போ கடவுள் நான் சொன்னாப்புல ஒரு கடவுள் தான்.
அது யாருன்னு சொல்லலை நீங்கள்.
உலகத்தை படைத்தவர் நம்மளுக்கு மூச்சு கொடுத்துக்கிறாருல பேசுகிறதுக்கு, அந்த கடவுளை பற்றி பேசுகிறேன்.
ம் ம் சரி.
ஸோ அவர் வந்து எல்லாருக்கும் அன்பாக தான் இருக்கிறாரு.
ம் ம்
ஸோ அந்த கடவுளை பற்றி பேசுகிறேன். அவர் மதத்தை பற்றி எல்லாம் எந்த மதத்தில் இருந்தாலும் இதில் ஒன்று, இந்த அன்பு பின்பற்றுறவங்கள கிறிஸ்துவத்தில் மட்டும் இல்லை, இந்து மதத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க.
ம் ம்
நாஸ்திகர் கூட அன்பாக இருக்கிறாங்க,
அன்பாக இருக்காங்க. ம். இன்னும் கேட்டால் அவங்களால கலகமே கிடையாது, அவங்களால பிரச்சனைகள் வர்றதில்லை.
வருதில்லை கூட.
சாமி கும்பிட்றவங்கள தான் பிரச்சனை.
கரெக்டாக சொல்கிறேன். ஸோ அது அது அன்பு தான். அவன் தெரிஞ்சு பிடிச்சவன் இது மாதிரி இல்லை போல் ஏதோ ஒரு சூழ்நிலையில்.
ம்
ஆனால் அந்த அன்பு இருக்கு. ஆனால் அவங்களுக்கும் தெரியறதில்ல அந்த அன்புன்னு சொல்கிறது இந்த உலகத்தை நடத்தக்கூடிய அந்த சக்தின்னு சொல்கிறோம்ல, சுப்ரீம் பீயிங், பரமாத்மா, எப்படியாவது கூப்பிட்டு பரமாத்மா, எப்படியாவது சக்தின்னு கூப்பிட்டுக்கலாம்.
ம் அந்த ஆற்றல். ம் ம்
பட் அது கடவுள். ஆனால் அது படைத்தார், நம்ம குரங்குலேருந்து வரல. அது அப்படி பேசணுமா?
ம் டார்வினை நீங்கள் நம்பலை, அறிவியலை நம்ப
அப்படி எல்லாம் டார்வின் நம்பலைன்னா இப்போ அதுக்கு
வேண்டாம், அது பெரிய விவாதம்.
அப்படின்ட்டு இல்லை. இப்போ குரங்குக்கிட்ட நீங்கள் தன்னல மற்ற அன்பு சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா அது 3% தான் நம்மளுக்கும் குரங்குக்கும் வித்தியாசம் டிஎன்ஏல. ஆனால் அதுக்கிட்ட சொல்ல முடியாது. அன்பாக இருக்கும், அதெல்லாம் இருக்கும், கட்டி பிடிக்கும். ஆனால் அன்பு, Aanandham இதெல்லாம் அங்கே அது அதனால தான் கடவுள் சாயலில் நம்ம படைக்கப்பட்டது இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நம்மளால் உணர முடியுது முதல்.
ம் நீங்கள் Anandha thathuvam என்ற முறையை உலகிற்கு அறிமுகப்படுத்தி மக்களிடையே ஒரு நேர்மறையான ஆற்றலை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறீர்கள். உங்களது இந்த முயற்சி வெற்றி பெற Mutram வாழ்த்துகிறது. வணக்கம்.
நன்றி, நன்றி Thalapathi.
நேயர்களே, அடுத்த நிகழ்வில் வேறொரு ஆளுமையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.